முதலமைச்சருடைய அன்பு சகோதரி kanimozhi அவர்கள் திருநெல்வேலி தூத்துக்குடி பகுதியில் இருக்கக்கூடிய நாடார் சங்க நாடார் அமைப்புகள்கிட்ட போய் அவங்களுக்கு வந்து ஆதரவு கேட்டிருக்காங்க. இந்தியா கூட்டணிக்கு நீங்கள் ஆதரவு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதை அடுத்து கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாமல் அவங்களுடைய எக்ஸ் தளத்தில் பதிவு பண்ணியிருக்காங்க. கொஞ்சமாவது கூச்சம் நாச்சம் ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்கறதுக்காக தான் அந்த பதிவு. இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு, ஆதரவு கேட்டிருக்காங்கிறத எடுத்து நாலு பேர்ட்ட சொல்லணுன்றதுக்காக தான் அந்த பதிவுங்க. பார்த்தலாமா? பாருங்க, வெக்கமே இல்லாமல் நாடார் சமூக அமைப்பு தலைவர்கள்லாம் வந்து கழுவி ஊத்துறாங்க திமுகவை. நீங்கள் நாடார் சமூகத்துக்கு, நாடார் சமூக மக்களுக்கு வந்து ஒரு இடம் கூட நீங்கள் கொடுக்கல திமுக கூட்டணியில், என்ன நீங்கள் கட்சி நடத்துறீங்க, என்ன நீங்கள் சமூக நீதி பேசுறீங்கன்னு சொல்லி நாடார் சங்க தலைவர்கள்லாம் பல நபர்கள் வந்து வெளிப்படையாக பேசிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கப்ப எப்படி வெக்கமே இல்லாமல் போய் அவங்கள்ட்டே போய் எனக்கு எனக்கு வந்து ஆதரவு கொடுங்க, இந்தியா கூட்டணிக்கு நீங்கள் ஆதரவு கொடுங்கன்னு எப்படி கேட்க முடியுது? என்னன்னு தெரியல.
kanimozhi
கனி
kanimozhi நாடார் என்று யார் சொன்னா? யார் சொன்னா?
இல்ல நீங்க இல்ல நீங்க சும்மா சும்மா
இல்ல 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 kanimozhi நாடார் நாங்க ஏத்துக்கல, நாங்க நாடார் சமுதாயம் ஏத்துக்கலங்க.
இல்ல இல்ல kanimozhi நீங்க சொல்லுங்க சார். kanimozhi நாடார்னா ஸ்டாலின் நாடாரா சார்? கனிமொழினா ஸ்டாலின் நாடாரா?
நாங்க வீடு வீடா வீடு வீடா போய் கேளுங்க, வீடு வீடா போய் வீடு வீடா போய் தொண்டு துண்டு பிரசுரம் வழங்கி எங்களால் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு நாங்க செய்வோம்.
கருணாநிதி நாடாரா? நீங்க சொல்லுங்க.
அங்க நாடார் வேட்பாளர் யார் நின்னாலும் அதை பத்தி எங்களுக்கு கவலை கிடையாது. நாங்க யாருக்கும் உதவிகரம் நீட்ட போறதில்லை. kanimozhi என்றால் ஒரு போலி நாடாரை வீழ்த்துவதற்காக நாடார் அமைப்புகள் தென் மாவட்டத்தில் ஒன்று கூடும், ஒன்று இணைப்போம், அதான் உண்மை.
இல்லைங்க, இங்க பத்திரிகையாளர்கள் எல்லாருமே இருக்கிறீங்க. நாங்க கேட்கக்கூடிய ஒரே ஒரு கேள்வி, kanimozhi நாடார் என்றால் ஸ்டாலின் நாடாரா?
ஆமா,
kanimozhi தாயார் நாடார்னு சொல்றாங்க.
அது யார்
சார்? உங்க நான் கேட்கிறேன் சார், தப்ப அவசரம். நான் என்ன சொல்றேன் சார், ஒரு நம்ம நம்ம அமைப்புலயோ அல்லது நம்ம சமுதாயத்திலேயோ இந்துவாக இருந்தாலும் கிறிஸ்டினா இருந்தாலும் தந்தை வழிதான் வறுமை ஒழிய தாயார் வழி வராது.
கேள்விகளை பத்திரிகையாளர் ஒழுங்கா கேட்கணும்.
நான் வந்து ராசாத்தியோட மகள் ராசாத்தி நாடார்னு சொல்ல முடியாது, செந்தாமருடைய மகள் சொல்லலாம், அல்லது ராசாத்தி அம்மாவுடைய மகள் சொல்லலாம், எது வேணா சொல்லிக்கலாம். அதை பத்தி எங்களுக்கு ஆட்சேபனை இல்லை. ஆக kanimozhi என்பவர் நாடார் சமுதாயத்திற்கு அப்பாற்பட்டவர். நாடார் சமுதாயத்துடைய போர்வையில் சில போலிகளை வைத்துக் கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்.
உலக தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
இந்த சமூக பிரதிநிதித்துவம் வந்து பெரிய கட்சிகள் வந்து எல்லா சமூகத்திற்கும் சரியாக கொடுக்கறது கிடையாது. குறிப்பாக வந்து நாடார் சமூகம் வந்து முற்று முழுதாக திமுக போன்ற கட்சிகள் வந்து முற்று முழுதாக வந்து நாடார் சமூகத்தை வந்து புறக்கணிச்சிருக்காங்க. இதை எதிர்த்து நாடார் சங்க சமூக தலைவர்கள் தான் வந்து அதிகமாக வந்து சமூக வலைதளத்தில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, பல சேனல்களில் உட்காந்து வந்து அவங்களுடைய கண்டனத்தை பதிவு பண்ணாங்க. சமூக நீதி பேசக்கூடிய திமுக ஒரு பெருத்த சமூகத்தை நீங்கள் வந்து எப்படி புறக்கணிக்கலாம், ஒரு சீட்டு கூட கொடுக்காம நீங்கள் எப்படி நீங்கள் வந்து வேட்பாளர் நிறுத்தலாம் அப்படின்னு கடுமையாக கேள்வி முன் வச்சு கண்டிச்சிருந்தாங்க. மக்களுக்கு வந்து ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தியிருந்தாங்க. இவங்க வந்து நாடார் சமூக நாடார் சமூகத்தை சேர்ந்த யாருக்குமே உங்க சீட்டு கொடுக்கல திமுக, ஆனால் சமூக நீதி பேசுறதுன்னு மக்களுக்கு வந்து ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துறாங்க. இப்படி இருக்கப்ப எப்படி கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாமல் ஒரு சமூகத்திற்கு வந்து நம்ம பிரதிநிதித்துவம் கொடுக்கல, எந்த ஒரு இடத்துல வேட்பாளர் நிறுத்தலை, நம்ம வந்து ஆனால் சமூக நீதி பேசுகிறோம், ஆனாலும் அந்த சமூகத்துக்காரங்க நம்மளை கழுவி ஊத்துனா கூட வெக்கமே இல்லாமல் எப்படிங்க இப்போ அவங்ககிட்ட போயிட்டு ஆதரவு கேட்க தோணுது? எப்படி தோணுது? தூத்துக்குடி திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய நாடாரெல்லாம் எப்படி நினைச்சீங்க? உங்களுக்கு ஆதரவு கொடுத்தா நினைக்கிறீங்களா? நீங்கள் ஏன் முதல்ல கொடுக்கல? சமூக நீதி பேசுறீங்களா இல்லையா? நாடார் சமூகம் ரொம்ப சிறுபான்மை சமூகமா? இங்கே இருக்கக்கூடிய தெலுங்கு சமூகமா சிறு சிறுபான்மை இருக்கக்கூடிய தெலுங்கு சமூகத்துக்கெல்லாம் நீங்கள் பிரதிநிதித்துவம் கொடுக்குறீங்களா? கொடுக்குறீங்களா? இடம் கொடுக்குறீங்களா? அப்போ ஏன் நாடார் சமூகத்துக்கு ஏன் கொடுக்க ஏன் வலிக்குது உங்களுக்கு? முற்றுமுழுதாக புறக்கணிச்சிட்டீங்களங்க. எதுக்கு நீங்கள் அவங்களாம் போயிட்டு வெக்கமெல்லாம் போயிட்டு கேட்குறீங்க? அனு எங்களுக்கு வந்து ஆதரவு கொடுக்கணும். கொடுக்கவே மாட்டாங்க. நாடார் சமூகம் உங்களுக்கு கொடுக்கவே கொடுக்காது. விழித்து கொண்டார்கள். அன்பான உறவுகளே, இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்குங்கிறத நல்லா நினைவு வச்சுக்கோங்க. மிகப்பெரிய ஒரு கட்சி, தமிழ்நாட்டை ஆண்டு இருக்கக்கூடிய ஒரு கட்சியில நாடார் சமூகத்தை சேர்ந்த ஒருத்தர் கூட ஒரு இடம் ஒரு வாய்ப்பு கொடுக்கல, பிரதித்துவம் கொடுக்கல அப்படின்னா இது என்ன சமூக நீதி பேசுது? என்ன சமூக நீதி பேசுது? ஏங்க இவங்க தானங்க சொல்றாங்க நாங்கள் ஜாதி ஒழிச்சிட்டோம்னு. அப்புறம் என்ன இதுக்கு நாடார் சமூகத்து அமைப்பிட்ட போய் நீங்க ஆதரவு கேட்குறீங்க? அப்ப இதான் நீங்க ஜாதி ஒழிச்ச லட்சணமா? வெளியே பேசிக்கிறது சாதிங்கிறது மனநோய், சாதிங்கிறது அப்படி, சாதிங்கிறது இப்படி, சாதிங்கிறது ஒரு ஒரு தவறான ஒரு செயல், சா சாதி ஒழிக்கிறத நாங்கள் வந்திருக்கோம், இத்தனை வருஷமா நாங்கள் சாதி ஒழிச்சிட்டு இருக்கோம் இங்கிட்டு பேசுறது திமுக காரங்க. ஆனால் இங்கே பத்திலா உள்ளடி வேலையில் நாடார் சமூகத்தில் போயிட்டு நீங்கள் வந்து ஆதரவு கேட்கறது. நாங்கள் தமிழ் சமூகங்கள்லாம் ஒருங்கிணைஞ்சு தமிழ் தேசியமாக நாங்கள் மீண்டு வருவோம், ஒன்றிணைஞ்சு மிகப்பெரிய அளவில் ஒரு வலிமையாக பெரிய அதிகாரத்துக்கு நாங்கள் வருவோம். அது எங்களே நாங்கள் பார்த்துக்கிறோம். நம்ம தமிழ் குடிகள்லாம் ஒன்றிணைக்கணும்னு சொன்னால் சாதி வெறி பேசுகிறாங்க, குடிவெறி பேசுகிறாங்க, இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜாதி வெறியில் தெரியுறாங்க அப்படின்னு நம்மளை திருப்பி விடுறது. ஆனால் நீங்கள் எதுக்கு போய் கேட்குறீங்க இப்போ எங்கள் சமூகத்திட்ட, நாடா சமூகத்திட்ட, எங்கள் தமிழ் சமூகத்திட்ட நீங்கள் போய் ஆதரவு எதுக்கு கேட்குறீங்க? நீங்கள் சாதி ஒழிக்க வந்தவர் தானே, நாடா சங்கம்னு போட்டு தான் எதுக்கு உள்ளே போறீங்க? கேட்க இது கேட்க தோணுதுல, இதுதான் உங்களுக்கு பெரியார் சொல்லி கொடுத்ததா? இதான் கருணாநிதி சொல்லி கொடுத்ததா? சொல்லுங்கப்பா, கேள்வி வருமா வராதா? அப்போ அனைத்தும் நாடகம். திமுக போடக்கூடியது அத்தனையுமே நாடகங்க.
இப்ப பாருங்க, திமுக அறிவிச்சிருச்சு, அதுல ஒரு கிறிஸ்தவர் இஸ்லாமியர் கூட இடம் இல்லைன்னு இப்ப ஒரு தர்க்கம் நடக்குது, சண்டை நடக்குது. அதுல ஒரு நாடார் கூட இடம் இல்லைன்னு சண்டை நடக்குது. ஆனால் இவன் kanimozhi யை நாடார் நாடார்னு சொல்லிட்டே இருக்கான். அதையும் ஒரு கூட்டம் நம்பிக்கிட்டே இருக்கு. என்ன இப்படி ஒரு கூமுட்ட கூட்டத்துல நாம ஏன் பிறந்தோம்னு நமக்கும் தெரிய மாட்டேங்குது. ஏ, kanimozhi நாடார்னா அழகிரி ஸ்டாலின் நாடார் தானப்பா, அப்ப நாடார் தானே நாட்டாள்றாரு. இல்ல kanimozhi நாடாரு, இவங்க ரெண்டு பேரும் வேற அப்படின்னு. ஒரு அப்பாவுக்கு ரெண்டு சாதியா, ரெண்டு சாதியா?
அடுத்த சீமான் அவர்கள் வந்து ஒரு தனியார் ஊடகத்திற்கு ஒரு நேர்காணல் கொடுக்குறாப்புல. அதில் பார்த்தா தெரியும், இந்த தேர்தல் பரப்புரையில் வந்து சீமான் வந்து தொடர்ச்சியாக வந்து பத்து நாளாக அலைஞ்சு திரிஞ்சு வெயிலில் வந்து சாப்பிட்டு சாப்பிடாமையும் ரொம்ப உடல் உடல் உடலை வருத்தி, சீமானை மட்டும் இல்லை நாம் தமிழ் கட்சிக்காரங்க எல்லாருமே இப்படி தான் கஷ்டப்பட்டு ஓடிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கப்ப சீமான் வந்து ஒரு நாளைக்கு தொடர்ச்சியாக குறைஞ்சபட்சம் ஒரு எட்டு கூட்டத்தில் பேசுகிறாங்க, ஒரு நாளைக்கு எட்டு இடங்களில் பேசுகிறாங்க. அப்படி இருக்கப்ப வெயில், தண்ணி ஒழுங்காக குடிக்காமல் இருக்கிறனால உடம்புலாம் சோர்ந்து போயிருக்கும், ஒழுங்காக தூக்கம் இல்லை, இரவு வீட்டுக்கு போகிறக்கே பத்து பன்னெண்டு மணி ஆயிருது. சாப்பிட்டுட்டு உறங்க உறங்க போவதற்கே பன்னெண்டு மணி ஆயிருது. காலைல வெள்ளம் வந்துச்சு, மறுபடியும் கிளம்பி போகணும். அப்படி இப்படி சுற்றிட்டே இருக்கிறதுனால ஒரு கட்சியினுடைய தலைவர் ஓய்வின்றி உழைச்சிட்டு இருக்காரு. அவர் உடம்பு சோர்ந்து போயிருக்குங்க. யாரு? சீமான் சோர்ந்து போயிருக்கு, முகமெல்லாம் கருப்படிச்சு போயிருக்கு, கண்ணுலாம் தூக்கம் இல்லாமல் செவந்துருச்சுங்க. நமக்கு தெரியும், ரெண்டு நாளாக தூக்கம் இல்லாமல் இருந்தோம்னா கண்ணெல்லாம் ஒரு மாதிரி செவக்க ஆரம்பிச்சோன்னு எரிய ஆரம்பிக்கும் தெரியுமா, அது போல செவந்திருக்கு. அப்படியே ஒரு பயணத்தின் போதே வந்து ஒரு தனியார் ஊடகத்திற்கு வந்து பேட்டி கொடுக்குறாப்புல சீமான். அந்த பேட்டி பார்த்தா உங்களுக்கு தெரியும், வேர்த்து விறுவிறுத்து ரொம்ப சோர்ந்து இருப்பாப்புல. இதை அந்த பேட்டியை பார்த்துட்டு அந்த பேட்டியில் ஒரு பிட்டை எடுத்துக்கிட்டு சீமான் பார்த்தீங்களா குடிச்சு குடிச்சு கண்ணெல்லாம் செவந்து போயிருக்கு, சீமான் குடிச்சு குடிச்சு குடம்லாம் வெந்து போயிருக்கு பார்த்தீங்களா அப்படின்னு நக்கல் அடிக்கிறாங்க. இவங்களுக்கு எவ்வளவு திமிர் இருக்கணும், எவ்வளோ வன்மம் இருக்கணும். அப்போ இவங்கெல்லாம் விட்டு வைக்கலாமா? நான் இப்போ சொன்னேன்ல, ஒரு நாள் மட்டும் கூட சொன்னேன் நான், சீமானை சீண்டாதீங்கடா. திருப்பி ஏற்கனவே வந்து ரெண்டு உடைய உடச்சு விட்டாரு திருட்டு கூட்டம்னு, ஆதார சான்றோடு எடுத்து போட்டாரு, ஆதாரத்தோடு எடுத்து போட்டாரு. இனி வரக்கூடிய காலத்தில் என்னென்ன செய்ய போறான்னு தெரியலடா சொன்னோம். ஆனால் இவங்க செய்யறதெல்லாம் பார்த்தா அந்த மனுஷன் சும்மா இருக்க மாட்டாங்க. வெறியாகி வேற ஏதாவது பேச போறாரு, எல்லா உண்மையும் தோண்டி எடுத்து உடைக்க போறாரு. திமுகவும் மக்கள் காரி உமிழ போகிறார்கள். தைரியமான அவங்க ஆண்மை இருக்கக்கூடியவங்க தாங்க, தைரியமான ஆள் தானே அவங்க, திராவிடம் பேசக்கூடியவங்க. சீமானன் இந்த இந்த இடத்துல இந்த கருத்தை பேசுறாருல, இது தவறானது, திமுக ஆட்சி எப்படி குறை சொல்லலாம், நாங்கள் இப்படி ஆட்சி கொடுத்துட்டு இருக்கோம் பாருங்க, சொல்லுடா பேசு, நாங்கள் கேட்குறோம். வேங்கை வயல் பக்கமே ஏன் ஸ்டாலின் அவர்கள் போகவே இல்லை? ஏன் அந்த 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 பக்கம் ஊர் பக்கம் கூட நீ போகல ஏன்? ஆனால் ரங்கராஜ் பாண்டே அப்பா இருந்ததுக்கு மட்டும் போக தெரியுது, வீட்டுக்கு போக தெரியுதுல்ல, ஏன் இங்கே போனால் என்ன கேட்குறோம்ல. எதிர்கட்சியாக இருந்தபோது என்ன சொன்னீங்க? கோபேக் மோடி கோபேக் மோடின்னு கருப்பு சட்டையை போட்டுட்டு கருப்பு பலனை விட்டுட்டு பேராசூட் அளவுக்கு பெரிய பெரிய பலனை விட்டுட்டு தெரிஞ்சிங்கல்ல. ஆளுங்கட்சியாக வந்ததுக்கப்புறம் அதிமுக ஆட்சி காலத்தில் கூட எத்தனை தடவை வரல. போன மாதம் வந்தார், இந்த மாதம் வராரு, அதுக்கு முந்தின மாதம் வராரு. ஏன்னா மாமியார் வீட்டுக்கு வந்து போகிற மாதிரி மோடி அவர்கள் வந்துட்டு போயிட்டு இருக்காங்க பிரதமர். அப்போ திமுக ஆட்சியில் எல்லாமே தலைகீழாக இருக்கு. கடந்த காலங்களில் நீங்கள் பேசுகிற பேச்சு என்பது வேற, இப்போ இந்த இந்த ஆட்சி காலத்தில் நீங்கள் செஞ்சுட்டு இருக்கக்கூடிய செயல்பாடுங்கிறது வேற அப்படின்னு நம்ம குற்றச்சாட்டு வைக்கிறோம்ல. இதை மறுக்க முடியுமா அவங்களால? நீட் தேர்வை ஒழிச்சிருவீங்களே, கிழிச்சிருவீங்களே, கிழிச்சிட்டிங்களா? கேட்குற பதில் சொல்ல முடியுமா? பதில் சொல்ல முடியுமா? அப்போ எதுக்குமே வாயை திறந்து பதில் சொல்ல முடியாத அளவுக்கு தான் இன்னைக்கு நிற்கிறாங்க. அப்போ இதெல்லாம் நம்ம குற்றச்சாட்டை வச்சா இதுக்கு வாயை திறக்கிறது கிடையாது. சீமான் குடிச்சிட்டு பேசுறாரு, ஏன்னா ஊற்றி கொடுத்தீங்கடா உங்க அம்மாவும் உங்க உங்க பொண்டாட்டி கொடுத்து உட்கார வச்சு சீமான் ஊற்றி கொடுத்தீங்களாடா? இப்படி தான் கேட்கணும். ஒரு அளவுக்கு வெறியாயிருது, வேற எனத்தையா பேசி விட்டுருவோம் போல நம்ம. குடிச்சிட்டு பேசுறாருன்னா இப்படி இப்படி தான் கேட்பேன். உன் பொண்டாட்டி அனுப்பி இந்தாங்க சீமான் ஊற்றி கொடுத்துருவான்னு சொன்னீங்களாடா சொன்னீங்களாடா நீங்க? சீமான் குடிச்சிட்டு பேசுறாருன்னா? இன்னொன்று பாருங்க, மேடையில் சீமான் வந்து பேசிட்டு இருக்காருங்க, அதை வந்து ஸ்லோ மோஷனில் போட்டு விட்டு எடிட் பண்ணி பார்த்தீங்கன்னா குடிச்சிட்டு தள்ளாடுறாப்புல. இவங்களுக்கு இப்படி தான் கேட்கணும். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களை அனுப்பி சீமானுக்கு ஃபுல் பாட்டில் வாங்கி கொடுத்து ஊற்றி கொடுங்கன்னு சொன்னீங்களாடா? எங்கள் பொண்டாட்டி தான் போய் ஊற்றி கொடுத்துச்சுங்க, அதான் அதை குடிச்சிட்டு சீமான் பேசுறான்னு சொல்லு, வெளிப்படையாக பேசு, நீ சரியான ஆள் தானே பேசு. இவங்க இப்படி பேசினாதான் இங்கே வந்து இங்கே உறவுகளை தம்பி நாகரிகமாக பேசி இதாக பேசினா பேசாதீங்க. இங்கே இந்த எச்ச பசங்களுக்கு இப்படி சொன்னாதான் புத்தி, இப்படி சொன்னால் புத்தி வராது. இவங்களுக்கு மானம் கெட்டவங்க அயோக்கிய பையன் ஒரு இளவு அவங்களுக்கு வந்து சூடு சொரணை வந்துடாது. வந்து எந்த இடத்துல உங்களுக்கு சூடு சொரணை வந்துடாது.